இராணுவத்துடன் தீவிரமடையும் நெத்தன்யாகுவின் மோதல், அபாய கட்டத்தை நோக்கி இஸ்ரேல். நெத்தன்யாகு போர் தொடுத்திருப்பது ஹமாஸுக்கு எதிராகவோ அல்லது ஹிஸ்புல்லாவுக்கு எதிராகவோ அல்ல. உண்மையில் அவர் தாக்குதல் நடத்தி வருவது இஸ்ரேல் இராணுவ கமாண்டர்கள் மீதுதான் என இஸ்ரேல் ஊடகமான மாரீவ் செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த பத்திரிகையில் இராணுவ செய்தியாளரான ஆலோன் பென் டேவிட் என்பவர் எழுதியுள்ள கட்டுரையில் கூறியுள்ளதாவது: தனது தோல்விகளை ஏற்றுக்கொள்ளாமல் இராணுவ தலைமை தளபதி ஹலோவி மற்றும் செய்தி தொடர்பாளர் ஹகேரி ஆகியோர் மீது நெத்தன்யாகு குற்றம் சுமத்தி வருகிறார். எகிப்து எல்லையில் இஸ்ரேல் இராணுவத்தை நிறுத்த வேண்டும் என்பதற்காக அப்பகுதியில் ஹமாஸின் சுரங்கங்கள் உள்ளதாகவும் அதில் ஆயுதங்கள் கடத்தப்படுவதாகவும் போலியான ஆவணங்களை நெத்தன்யாகு தயாரித்துள்ளார். நெத்தன்யாகு ஆதரவாளர்கள் இராணுவ தளபதிகளை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இதனால் சாதாரண இராணுவ வீரர்கள் தங்களது மூத்த அதிகாரிகளுக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபடுவார்கள். பொதுமக்களும் இராணுவத்துக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட வாய்ப்புள்ளது. எகிப்து எல்லையில் படைகளை நிறுத்த தேவையில்லை. அங்கிருந்து படைகளை வாபஸ் பெற்றால்தான் அமைதி பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெறும் என இராணுவ அமைச்சர் யோவ் கேலண்ட் கூறுகிறார். ஆனால் இதனை நெத்தன்யாகு எதிர்க்கிறார். இதன் மூலம் இராணுவத்துக்கும் அரசுக்கும் இடையே உள்ள பிளவு தெளிவாக தெரிகிறது. காசாவில் ஹமாஸை முழுமையாக வீழ்த்திவிட்டதாக இஸ்ரேல் படைகள் நினைக்கின்றன. ஆனால் போருக்கு பின் காசாவை யார் ஆளப்போகின்றார்கள் என்ற திட்டம் நெத்தன்யாகுவிடம் இல்லை. இதனால் காசா வெற்றி என்பது கானல் நீராக உள்ளது. காசாவிலிருந்து இஸ்ரேலின் 2 படைப்பிரிவுகள் நிரந்தரமாக வெளியேறும் வரை ஹிஸ்புல்லா மீது விரிவான தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இல்லை. வடக்கில் நாளுக்கு நாள் நிலைமை மோசமடைந்து வருகிறது. நெத்தன்யாகுவின் கொள்கைகளால் தற்போது மேற்கு கரையிலும் போர் தொடங்கிவிட்டது. ஈரான் தனது தாக்குதலை தொடங்கினால் இன்னொரு புதிய போர் முனை உருவாகிவிடும். அது புதிய பல திருப்பங்களை ஏற்படுத்தும். பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்கு கொடுக்க வேண்டிய வரி வருவாயை நிறுத்தி வைத்திருப்பது, அல் அக்ஸா மசூதிக்குள் அத்துமீறி நுழைவது போன்ற சம்பவங்கள் நிலைமையை மோசமாக்கி வருகின்றன. இஸ்ரேல் இராணுவம், அரசியல்வாதிகள், வலதுசாரிகள், இடதுசாரிகள், ஊடகங்கள் என ஒவ்வொரு தரப்பிற்கும் இடையேயான வேற்றுமைகள் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு ஏற்பட்டு பெரும் குழப்பம் நிலவுகிறது. இவ்வாறு அந்த கட்டுரையில் இராணுவ செய்தியாளர் ஆலோன் பென் டேவிட் குறிப்பிட்டுள்ளார்.